அனைவருக்கும் வணக்கம். எனது Divine Energy channel வந்ததற்கு மிக்க நன்றி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அன்னபூரணி அரசு என்ற ஒரு பெண் தொண்டு நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். அன்னபூரணி அரசு ஆதி பராசக்தியின் அவதாரமாக காட்சி அளித்தார். இவங்க யாருங்க? நிச்சயம் ஒரு புகைப்படமாவது பார்த்திருப்பீர்கள். யார் இந்த அரசு? அரசு என்பவர் அன்னபூர்ணி மேல் ஏற்பட்ட ஒரு தெய்வீக காதல். இவர்களுடைய காதல் பற்றி நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் கண்டு அறிந்திருப்பீர்கள். அரசு என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர் இறப்புக்கு பிறகு அன்னபூரணி கூறியது என்னவென்றால், என் கணவரும் நானும் இருவரும் இறை சக்தி உள்ளவர்கள், ஒன்றாக கலந்து விட்டோம். அப்படி என்றால் என்ன? ஒன்றாக கலந்து விட்டோம் என்றால் என்ன அர்த்தம்? ஆன்மீக சக்தி இவருக்குள் ஏற்பட் எப்படி ஏற்பட்டது? ஆணின் மேல் இருக்கும் பக்தியா அல்லது ஆன்மீக சக்தியா என்பதுதான் பலரின் கேள்வி. மேலும் அவர் கூறியது என்னவென்றால், அரசும் இவரும் அன்பும் பாசமும் வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு நிலை. இப்படித்தான் அவர் செயல்களை நியாயப்படுத்தி கொண்டார். சந்தேகத்தால் அவரிடம் பலர் தொடர்பு கொண்டு அவருடைய ஆன்மீக நடவடிக்கை ஒரு போலியானது என்று பலர் குறிக்கோள் வைத்தனர். ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் அன்னபூரணி அரசு சொல்வதை கேளுங்கள். அடே முட்டாள்களா, எத்தனை தடவைதான் சொல்லுவது, நான் சாமியார் இல்லடா, நான் சாமியே தான்.
ஸோ என்னுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுங்க. வேற ஏதாவது டீசெண்டாக கேள்வி கேட்கறதுனா கேளுங்க.
அன்னபூரணி தனக்குத்தானே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி மக்களை நம்பும்படி அம்மன் வேஷத்தில் மக்களை ஈர்க்க செய்தால், சில ஆண்களின் அடாவடித்தனம் எங்களால் பொறுக்காமல் பெண்களாகிய நாம் அவர்களின் கொடூரமான நடவடிக்கைகளை சமீபத்தில் உணர்த்தி நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். இப்படியும் அன்னபூரணி கூறுவதை ஒரு விசித்திரமான தில்லுமுள்ளு, அ கான் உமன் என்று சொல்லப்படும். அன்னபூரணி ப்ளீஸ், உன் தெய்வீக தன்மை மற்றும் கண்ணியம் எங்கே?
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
வந்துட்டீங்கம்மா. உங்கள் செயல்களை சமூகத்தில் பெண்மையை இழிவுபடுத்தி பேசக்கூடிய நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் ஒரு வாய்ப்பு தானே. ஆண்கள் உங்களை ஒரு நகைச்சுவையாக, மேலும் பெண்களின் மீது நல்ல கருத்து இருப்பது ஒரு கேள்விக்குறியாகிறது. நம்மை சுற்றி நடக்கும் பேரிடர்களை நம்மால் காப்பாற்ற முடியாது. பிரார்த்தனை மூலம் நமக்கு காட்டப்பட்ட பாதையில் தெய்வீக வாழ்க்கையை நாம் பின்பற்ற முயல வேண்டும். உன் நடைமுறை வாழ்க்கை பெண்களாகிய எங்களையும் பாதிக்கிறது அல்லவா? இவற்றை நீ உணர வேண்டும் அன்னபூரணி. மக்களாகிய நீங்களாவது உணருங்கள். நேர்மையான முறையில் ஆன்மீகம் பற்றி மக்களுக்கு அனுப்ப சிறந்த செய்தி உங்களிடம் உள்ளது அன்னபூரணி. உங்களுக்கு தேவையா? ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு துணிச்சல் வரக்கூடாது. நீங்கள் திருமணம் செய்து கொண்டு அதுக்கு பிறகு விவாகரத்து செய்துவிட்டு மீண்டும் மறுமணம் செய்து கொண்டு காலப்போக்கில் திடீரென்று தெய்வீகமானவராக சித்தரிக்கப்பட்டீர்கள். எப்படியம்மா? ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். என் மதிப்புக்குரிய நெஞ்சங்களே, இப்படிப்பட்ட செயல்களை தயவு செய்து ஆதரவு கொடுக்காதீர்கள். பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். பல நடைமுறை வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தயவு செய்து டிவைன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். மீண்டும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.